அடடே, வாங்க லிங்கம், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. அண்ணே எப்படி இருக்கீங்க? ஏதோ உங்க தயவுல அப்படியே போய்கிட்டு இருக்கு. என்னண்ணே இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அட இல்லங்கப்பா, நீங்க இல்லைன்னா நாங்க இல்லையே. என்ன சாப்பிடுறீங்க? அட அதெல்லாம் ஒண்ணு வேணானே, வரும்போது தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிடலையா? சரி ஓகே. சரி டீ காபி பால் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எது வேணுமா? எதுவுமே வேண்டானே, வீட்டுல இருந்து கிளம்பும் போது தான் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு வந்தேன் வர வழியில. நம்ம கடைக்கு தான் வரீங்க, நம்ம கடையில குடிச்சிட்டு போறது எதுக்கு வெளியே அங்கங்கே குடிச்சுக்கிட்டு? ஆ தான் பக்கத்துலயே டீ கடை திறந்து வச்சிருக்கேன், அங்கேயே வாங்கிக்கலாமே. ஓ, டீ கடையும் ஓபன் பண்ணிட்டீங்களா? ஆமாம்பா, ஒரு நாள் நமக்கு அப்படி இப்படி இருக்கும், ஒரு நாள் ஒண்ணுமே இருக்காது சுத்தமா. கடையை திறந்து வச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். வர்றவங்களுக்கெல்லாம் நம்ம காப்பி தண்ணின்னு எதுவும் வாங்கி கொடுப்போம். அதுக்கு அங்க இருந்து போய் வாங்கிட்டு வர சொல்லணும். பசங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா கொண்டு வருவாங்க. அதுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா செலவு பண்றதுக்கு நம்மளும் ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு தான் இதான் பக்கத்துல ஓப்பன் பண்ணிட்டேன். சரிண்ணே சரிண்ணே, சந்தோஷம் சந்தோஷம். வியாபாரம் ஆகுதுங்களா டீ கடையில? ஆ அதெல்லாம் ஆகுதுங்க, இங்க வருதோ இல்லையோ அங்க ஓடுது. சரி சரி. அப்புறம் என்ன விஷயம்? நமக்கு இப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா அர்ஜென்டா தேவைப்படுதுங்க. அஞ்சு லட்சமா? ஆத்தாடி, அம்புட்டு பணமா தேவை? அப்படி என்ன தேவை? என் பொண்டாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, ஆஸ்பத்திரியில வச்சிருக்கோம். இது ஹார்ட்ல பிளாக் இருக்குன்றீங்க, அது கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு. அதான் சரி ஏதாவது ஒண்ணு பண்ணி அவளையும் காப்பாத்தணும். வேற யாரு, நம்மளை கட்டினவ, நம்மளை நம்பி வந்தவ, அவளை அப்படி இது அனாமத்தா விட முடியாதுல்ல. அதான் சரி அவளை காப்பாத்தணும்னு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
ஓ சரி சரி.
அதே ஜெயில இருக்குன்னு இல்ல கேள்விப்பட்டேன். ஆமாங்க, பண்ணின பாவத்துக்கெல்லாம் சேர்த்துதான் இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. மனசே ரொம்ப சங்கடமா போச்சு. ஏன்னா அவ பண்ணினது தப்புதான் இல்லைன்னு சொல்லலைங்க, இருந்தாலும் நம்ம பொண்டாட்டியாச்சே, விட்டு கொடுக்கவும் மனசு இல்லை. போய் சாவட்டும்னு கூட நான் சொல்லிட்டேன். அப்புறம் பையன் வேற ஒரே அழுக. என்னதான் நம்ம வெறுத்தாலும் பையன் அம்மாவை வெறுப்பானா? சரி பையனுக்காக நம்ம இதை பண்ணி தானே ஆகணும். நாளை பின்ன அவனுக்கே ஒரு நல்லது பண்றதா இருந்தாலுமே ஆத்தான்னு ஒருத்தி வேணும். ஆத்தா இல்லாம அப்ப மட்டும் ஒத்தையால போய் நிக்க முடியுமா? அதான் சரி பண்ணி விடுவோமே. எவ்வளவோ சம்பாதிக்கிறோம் வைக்கிறோம், யாருக்காக சம்பாதிக்கிறோம்? நம்ம குடும்பத்துக்காக தானேன்னு சொல்லிதான் பத்திரத்தை கொண்டு வந்தேன். இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுங்க, எப்படியும் நான் ஏதோ பண்ணி மீட்டுக்கிறேன். தம்பி உங்களுக்கே தெரியும்பா, நம்ம கடையில வந்து நகை மட்டும்தான் அடகுக்கு வாங்கிக்கிறோம் வைக்கிறோம். இந்த மாதிரி பத்திர விஷயத்துக்கெல்லாம் போறது இல்ல. என்னண்ணே இப்படி சொல்றீங்க? இல்லப்பா, ஒரு காலத்துல பத்திரமெல்லாம் வாங்கிட்டு தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அது என்ன ஆகி போச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல அண்ணன் தம்பி பிரச்சனை, என் பத்திரத்தை எப்படி நீ வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு பெரும் பிரச்சனை ஆகி போயிடுது. அதனால இதெல்லாம் நான் வாங்குறதே கிடையாது. நகை இருந்தா கொண்டு வாங்க, வாங்கிக்கலாம். அதுவும் நகையா இருந்துச்சுன்னா பொண்டாட்டிங்களோட தாலி, அதுல இருக்கிற மணி, இதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். தங்க நகை காயினும் வாங்க மாட்டேன். மற்ற நகைங்களும் இருந்தா நான் வாங்குவேன்.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? நான் நீங்க இருக்கீங்கன்ற நம்பிக்கையில தான் வாங்கிட்டு எடுத்துட்டு வந்தேன். இதுல எந்த ஒரு வில்லங்கமும் கிடையாது. உங்களுக்கே தெரியும், சொத்தெல்லாம் தம்பிக்கு அக்காவுக்கு எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுத்தாச்சு. அதுக்கு இன்னும் சொல்லலப்பா, நான் வாங்குறது இல்ல. நகை இருந்தா எடுத்துட்டு வாங்க, எம்பிட்டு வேணாலும் நான் பணம் தரேன். ஆனா அந்த பத்திரம் மட்டும் வேண்டாம்பா. அது ஒரு சிலர் என்னன்னா போலியான பத்திரத்தை கொண்டு வந்து வச்சிடுறாங்க. நம்மளும் அது உண்மை நம்பி கொடுத்துறோம். கடைசியில அங்க போய் பார்த்தா காசு போனதுதான் மிச்சம். அதுக்காக தான் சொல்றேன். ஓ சரிங்கண்ணே. நகையா இருந்தா கொண்டு வாங்க. நான் வந்து அதிகமாலாம் வட்டி போட்டு மற்றவங்கள மாதிரி மீட்ரு வட்டி ஸ்பீடு வட்டி எல்லாம் இல்லை. நம்ம நூத்துக்கு ஒரு ரூபா தான் வாங்குறோம். ஏன்னா அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு பொழைச்சி மட்டும் நம்ம என்னத்தை போய் சாதிக்க போறோம்? சரிங்களா? நகையா இருந்தா கொண்டு வாங்க. அதை என்ன கேக்குறீங்க? பொண்டாட்டி கழுத்துல போட்டிருந்தேன் ஒரு நெக்லஸ், ரொம்ப பெருசு. அதையும் எங்கிட்டோ போய் அழிச்சிட்டு வந்துட்டா. வீட்டுல இருக்கிற காசையும் அழிச்சு தள்ளிட்டா. உள்ள போய் உக்காந்துக்கிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் சரி இதை வைக்கலான்னு பார்த்தேன், நீங்களும் இப்படி கையை விரிச்சிட்டீங்க. இப்ப என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியல. எப்பா நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அங்க பக்கத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கவே கந்து வட்டி கண்ணாய் தான் இருக்கான். அவன் இடம் பத்திரம் வீட்டு பத்திரம் எதை கொடுத்தாலும் காசு தருவான், கேட்டா காசு தருவான். ஆனா கரெக்டா நாணயமா வட்டி கட்டுனோம்னா எம்புட்டு வேணாலும் அள்ளி கொடுப்பான். அப்படிப்பட்ட ஆளு. இல்லைன்னா வீட்டு சொத்தையே புடுங்கி தள்ளி போடுவான். கொஞ்சம் அவன்கிட்ட அனுசரிச்சு போய் ஏதாவது கேட்டீங்கன்னா அவன் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. வட்டி ஓவரா இருக்குங்களே. நூத்துக்கு மூன்று ரூபா தான் வாங்குவான். ஆனா நாணயமா இருந்துச்சுன்னா நாணயமா இருப்பான். ஓ சரிங்கண்ணே. அப்பா எடுத்துக்காதப்பா, போய் கேட்டு பாரு, கிடைக்கும். கண்டிப்பா அவன் கொடுப்பான். சரிங்கண்ணே, அப்ப நான் வாரேன். காப்பி தண்ணி எதுவும் சாப்பிடுப்பானா வேணான்ற? இருக்கட்டும்ண்ணே, இருக்கட்டும். சரி வண்டி இங்க நிக்கட்டும்ண்ணே, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிப்பா, இருக்கட்டும், நீ போயிட்டு வா. சந்தோஷம்லாம் இந்த வீட்டுல இருக்கும்போது ஒரு ரூபாய்க்கு கூட எங்கிட்டும் போய் கடன் கை நீட்டி வாங்கினது கிடையாது. இன்னைக்கு நிலைமை விவசாய நிலம் இருந்தும் அதுல ஒரு பிரயோஜனத்துக்கும் இல்லாம வச்சுப்புட்டு இன்னைக்கு எங்கெல்லாம் அலைய வேண்டியதா இருக்கு காசுக்கு. என்ன பண்றது, ஊதாரி பொண்டாட்டி இருந்தா இப்படித்தான் இருக்கும் பொழப்பு. நம்ம பத்திரத்தை வாங்கிட்டு காசை கொடுத்துருக்கலாம். ஆனா அவன் பொண்டாட்டிக்காரி பத்தி தான் நமக்கே தெரியுமே. உண்டை வீட்டுக்கே ரெண்டாயிரம் பண்ணுவா. நம்ம கையில காசை கொடுத்துப்புட்டு கடைசியில நம்மள புடிச்சு இல்ல வாங்கு வாங்குன்னு வாங்குவா. ஊர் தலைவர்களே இவ வாயை பார்த்து பயந்துகிட்டு ஓடுறாங்க. நம்மளாம் ஏமாத்துறோம். நம்மளே ஏதோ போனா போயிடுச்சுன்ட்டு நூத்துக்கு ஒரு ரூபா வட்டியில ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் மொத்தத்துக்கும் நாமத்தை போட்டு விட்டுருவா அவ. அவ வெளியே வந்தானா அந்த கிளி கிளிப்பா. இவங்களுக்கெல்லாம் அந்த கந்து வட்டி கண்ணாயத்தை தான் சரி. அவன் தான் கறந்துருவான். படிக்கிறியா இல்ல டிவி பாக்குறியா?
படிச்சுக்கிட்டே தாங்கப்பா இருக்கேன்.
நீ படிச்சா நீ தான் நல்லா இருக்க முடியும். அதுக்காக தான் சொல்றேன் படி படின்னு. அப்பங்கார இப்ப படின்னு சொன்னா பாவக்காய் தான் கசக்கும். அப்புறம் வருங்காலத்துல அப்பா நமக்கு நல்லதுதான் பண்ணாருன்னு அப்ப புரியும்.
சரிங்கப்பா.
ம், நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க, இதெல்லாம் நமக்கு ஏமாத்திரம்.
என்னங்க
என்ன
ஏங்க தக்காளி மட்டும் ஒரு கால் கிலோ போய் வாங்கிட்டு வரீங்களா?
இந்தா உனக்கு என்ன கொழுப்பா இல்ல கேட்டுக்கிட்டு இருக்கேன்? எப்ப பாரு அது இல்ல இது இல்ல, அதை போய் வாங்கிட்டு வா இதை போய் வாங்கிட்டு வான்னு பாடா படுத்திக்கிட்டு இருக்க. சந்தைக்கு போய் வாங்கிட்டு வர்றதுக்கு உனக்கு என்ன என்ன குறைன்னு கேக்குறேன்.
சந்தைக்கு போகணும்னா ஆயிரம் ரூபாய் கையில எடுத்துட்டு போகணும். காசு இல்லாம தானே போகல.
என்னைக்குதான் உன் வாயில இருக்குன்னு வந்திருக்குன்னு எனக்கே தெரியல. இல்ல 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 எப்ப பார்த்தாலும் இல்ல இல்லன்னு மங்களப்படுத்தேன். இல்ல இல்லன்னு சொன்னாலும் இல்லாமே போயிடும் பாத்துக்க.
இன்னும் வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இருக்கிற காசுல இருந்து அந்த எருமைக்கு தான் ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் சுரண்டி எடுத்துட்டு போனீங்க. என்ன மறந்துட்டீங்களோ?
ம், நான் இருமை. ம்ஹும்.
சாயங்காலம் வேலை முடிச்சு அந்த வழியில தானே வார, கடையில நின்று வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன?
தக்காளி இருக்குன்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா தக்காளி இல்ல. நான் என்ன பண்றது? வண்டி எடுத்து ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா போயிட்டு ஓடியாந்துடலாம். போயிட்டு வாங்க, மணி ஆகி போச்சு சமைக்கிறதுக்கு.
பாரு என் கையிலயும் காசு இல்ல, நீ வேணா போய் வாங்கிட்டு வா.
ஏங்க பாய் தாங்க கடனுக்கு கொடுப்பாருங்க, நான் அப்புறமேட்டுக்கு சம்பளம் வந்தோடனே கொடுத்துக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வாங்க போங்க.
பாரு கடனுக்கெல்லாம் நான் போகல, காசு இருந்தா கூட போறேன். இந்த கடனுக்கெல்லாம் போய் வாங்குறதுல நமக்கெல்லாம் பிடிக்காதுப்பா. அவர் என்ன நினைப்பாரு என்னைய பத்தி?
ஏங்க எத்தனையோ பேர் பாய் கடன் எல்லாம் கொடுத்து வா அப்புறமேட்டுக்கு வாங்கிக்குவாரு. சும்மா இது பண்ணிட்டு இருக்காதீங்க, போயிட்டு வாங்க போங்க.
நான்லாம் போல.
என்னைக்கு தான் இந்த வீட்டுல விடியுதுன்னு தெரியல உங்களுக்கு. ஏண்டி எரும மாடே,
அப்பா மேல இருக்க கோவத்தால என் தலையில தான் இறக்கும் இந்த அம்மா.
ஏண்டி கொஞ்சமாவது உன் மண்டையில அறிவு இருக்குதா இல்லையா? எவ்வளவு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன். சோத்த தானே திங்கிற, இல்ல வேற எதுவும் திங்கிறியா?
கன்ஃபார்ம் இது அப்பாவைத்தான், நம்மள இல்ல.
யாரு இப்ப நீ அந்த பிள்ளைய பேசுறியா இல்ல நீ என்ன சாட பேசுறியா?
உங்களை எதுக்கு நான் ஜாட பேச போறேன்? எனக்கு என்ன தலையெழுத்தா? அவளை தான் பேசுறேன். ஏண்டி அறிவு கெட்டவளே, காட்டு கத்து கத்துறேன்ல, போய் வாங்கிட்டு வந்து தொலை. அது வேணும் இது வேணும்னு நல்லா வாய்க்கு ருசியா வக்கனையே திங்க தெரியுது. ஆனா ஒரு பொருள் கேட்டா வாங்கிட்டு வந்து கொடுக்க தெரியல.
மொத்தமா அப்பாவதான்.
மூணு நேரத்துல மூக்க பிடிக்க திங்க தெரியும். அதுல ஏதாவது குறைஞ்சு போயிருச்சுன்னா ஐயோ அப்படி ஐயோ இப்படி. ஆனா நல்லா தரும்போது சொடக்கு சொடக்குன்னு திங்க தெரியும். என்னைக்காவது ஒண்ணு தெரியும். இல்லாத பொருளை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப வலிக்கும்.
ஏய் உங்க அம்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கால, அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கா, போ போய் வாங்கிட்டு வந்து தொலை. இவன் நம்மள பேசுறாளா புள்ளைய பேசுறாளா தெரிய மாட்டேங்குது. சார் பேசிட்டு
படிச்சுக்கிட்டு இருந்தேங்கப்பா.
தெரியும் போங்கிட்டு.
ஏய் கடை இங்க இருக்கு, அங்க எங்கடி போய்கிட்டு இருக்க?
ஏமா காசு கொடுக்காம இப்ப பாய் கடையில போயிட்டு தக்காளி வாங்கிட்டு வரேன் பாரு.
ஏண்டி கடை இங்க இருக்குடி, அங்க என்னடி பண்ற?
சும்மா கத்தாதம்மா.
அப்பா இந்த பைத்தியத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுனே தெரியல. இந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் தான் பார்த்தாகணும்.
இந்த தங்கம் வேற நெஞ்சு வலின்னு கூட்டிட்டு போனாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. என்னதான் ஆயிரம் தான் அடிச்சாலும் பிடிச்சாலும் ஒரே ரூம்ல இத்தனை நாளா இருந்துபிட்டோம். அவ இல்லைன்னு இருக்கிறது நமக்கே என்னமோ மாதிரி இருக்கு. நெஞ்சு வலியில இது செத்து கித்து போயிட்டானா என்னன்னு தெரியலையே. வாடனம்மா, என்னடி பிரச்சனை உனக்கு?
வாடனம்மா, அம்மனி இருக்க முடியாதா? ரவுண்ட்ஸ் போகும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் புழுக்க வேலை பார்க்கணுமா? இல்ல வாடனம்மா, இங்க தங்கத்துக்கு நெஞ்சு வலின்னு கூட்டிட்டு போனாங்க ஆஸ்பத்திரிக்கு. என்னாச்சு ஏதாச்சுன்னு இன்ன வரைக்கும் ஒரு தகவலும் தெரியல. அதான் கேட்க கூப்பிட்டேன். அவளுக்கு ஹார்ட்ல பிளாக் இருக்காமா, அதனால ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல தான் வச்சிருக்குது. சரியா? உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லல்ல? ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓ சரிங்க வாடனம்மா. அப்புறமேட்டுக்கு அங்கே பாத்திரம்லாம் இருக்கு, கழுவணும், வந்து சேரு. ஆ சரிங்க வாடனம்மா. ஷோ கடவுளே, வாழ்கிற காலத்தில் கொஞ்சமாவது நல்லது செஞ்சாதானே ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்கும். செய்யறதெல்லாம் பாவம் பித்தலாட்டத்தனம், அப்புறம் எப்படி இருக்கும்? எப்படியோ கடவுள் காப்பாத்தினா சரி.
என்ன சாமி பயமா இருக்குடா.
என்ன போலீஸை பார்த்து எதுக்குடா பயப்படுற? அவங்க நம்மளோட நண்பர்கள்னு எத்தனை தடவை சொல்றாங்க. ஆ?
இல்ல மச்சான்.
ஏய், அவங்களும் மனுஷங்க தான்டா. எத்தனையோ பேரு நம்மள ந- எவ்வளவோ நமக்கு உதவி செய்யறவங்களா இருக்காங்க. வாடா பாத்துக்கலாம். சார், ஆ வாங்க சார். நாங்க கோஸ்குறிச்சில இருந்து வரோங்க. அஹ், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். ஓ, இப்பதான் ஞாபகம் வருது. அந்த வீட்டு வேலை முடிச்சுட்டு கூட காசு தரலன்னு சொன்னீங்களே, ஆ, அந்த அந்த கேஸ் தானே? ஆ, ஆமா சார். கேஸ் கொடுத்து இத்தனை நாள் ஆச்சு. அவனை நீங்க உள்ள தூக்கிட்டு வந்தீங்க. இன்ன வரைக்கும் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலங்க. அதான் காசு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோம். நீங்கன்னு மட்டும் இல்ல, எத்தனையோ பேர் வந்து அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேர் வந்து அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்து இவன் கூலி கொடுக்கல, இந்த மாதிரி பொருளை வாங்கிட்டு ஜல்லி மண்ணுன்னு வாங்கிட்டு காசு கொடுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி இவன் மொத்த வீட்டையுமே வந்து காசு கொடுக்காம கட்டி முடிச்சிருக்காங்க. அஹ் இவனுக்குன்னு பார்த்தா சொத்து சொகன்னு எதுவும் கிடையாது. எதையாவது வித்து கொடுறானா இருக்கிறது அந்த வீடு தான். இப்ப அவன் என்ன சொல்றான்னா, நீங்க என்னை உள்ளேயே வச்சிருந்தீங்கன்னா நான் போய் எப்படி காசு ஏற்பாடு பண்ண முடியும், என்னை வெளியே விடுங்க நான் காசு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்றான். காசை நீ வெளியே போனா மட்டும் எப்படி ஏற்பாடு பண்ணுவ அப்படின்னு கேட்டா அது ஏன் பிரச்சனை அப்படின்றான். அப்புறம் நம்மள என்ன பண்றது? உள்ள வச்சு லாடம் கட்டி உள்ள வச்சிருக்கோம், துவைச்சு தொங்க வச்சு. வேணும்னா சொல்லுங்க, திறந்து விடுறேன்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? நாங்க கடனை உடனே வாங்கி தான் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
சார், நான் வந்து அவனை தப்பு சொல்ல முடியாது. உங்களுக்கு தான் அறிவு இருந்திருக்கணும். இப்படி ஒருத்தன் சொல்றானாவே முன்னாடியே நீங்க அட்வான்ஸை கை நீட்டி வாங்கியிருக்கணும். அதை வாங்காம இப்ப வந்து கேஸை கொடுத்துட்டு எங்க உயிரை போட்டு எடுத்தா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். முடிஞ்ச அளவுக்கு அவனை துவைச்சு தொங்க வச்சாச்சு. இனி காசு கொடுக்கறது அவன் பாடு. சொந்த பந்தத்துக்கு ஏதாவது சொல்லி போன் பண்ணுவோன்னு பார்த்தா அப்படிப்பட்ட சொந்தமே எங்களுக்கு இல்லைன்றானுங்க. அப்புறம் நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க? நான் என்ன என் கை காசை போட்டு கொடுக்க முடியுமா? ஜெசி, அவங்கள ஓபன் பண்ணி விடுங்க. பொறுக்கி பையனே, ஒரு நாளைக்கு என் பொண்டாட்டிக்கு நான் ஆசாசியா வாங்கி கொடுத்த நகையை அடகு வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுடா. உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மா விட மாட்டேன். இங்கேயே உன்னை போட்டு தள்ளிடுறேன். அண்ணே அண்ணே கம்பெனி இருங்கண்ணே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏங்க, அவனை போட்டு தள்ளிட்டு அவனுக்கு ஜோடி கிட்ட இங்க வந்து உட்கார போறீங்களா ஜெயில்ல? அப்புறம் உங்களை நம்பி இருக்க குடும்பத்துக்கும் உங்க பிள்ளைக்கும் பொண்டாட்டிக்கும் என்னதை சொல்லுவீங்க?
இல்ல சார், எனக்கு ஆத்திரமே அடங்கல. அந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட கடனை வாங்கிட்டு நான் எம்பிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அதுவும் இல்லாம இவனால நான் பட்ட அவமானத்தை மறக்க முடியல சார். வேலைக்கு போன இடத்துல கூட என்னை வேலைக்கே வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கையில கல்ல விழுந்து நான் சேர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஆனா இந்த ராஸ்கல் இங்க நிம்மதியா இருக்கான். இவனால நாங்க அங்க பாதிக்கப்பட்டு கஷ்டப்படணுமா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மா விடவே மாட்டேன்.
சார் சார் இங்க பாருங்க, நீங்க மட்டும் இல்ல, அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க சரிங்களா? மொத்த பேரும் இவனால பாதிக்கப்பட்டவங்க தான். இப்ப நாங்களே என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, கவர்மெண்ட் மூலியமா அந்த வீடு வித்து தான் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். சோ நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. எப்படியும் ஒன் மந்த்துக்குள்ள உங்க பணம் உங்களை தேடி வரும். அடிக்கிறதுனாலயோ ஒன்னும் நடக்க போறது இல்ல.
பொறுக்கி பயலே, இன்னைக்கு நீ தப்பிச்சிட்டேன்னு நினைக்காதடா. ஆனா ஒரு நாள் ஒரு நாள் நீ வெளியே வருவடா. அன்னைக்கு நீ மட்டும் என் கையில சிக்கு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. உனக்கு சமாதி என் கையால தான்டா.
ஏனே அவன் உங்களை மட்டும் இல்ல, ஊர்ல உள்ள எல்லாத்தையும் தான் ஏமாத்தி இருக்கான். நீங்க பாட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வச்சு வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்கீங்களா? எவனாவது ஏதாவது ஒருத்தனை ப- இவனை பண்ணிவிட்டாங்கன்னா கடைசியில உங்க தலையோட வந்து விடியறதுக்கா? கம்மனு இருங்கண்ணே, வாங்கண்ணே.
டேய், வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, வயிறு எரிஞ்சு சொல்றேன். நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடா, நல்லாவே இருக்க மாட்டேன்.
அடடே, நீ பள்ளிக்கூடம் போலியாடா?
பாப்பா வருதுல்ல, அதனால நான் பள்ளிக்கூடம் போகல. இந்த லீவ் விட்டாலும் விட்டாங்கக்கா, பள்ளிக்கூடம் போறதுனால பயமா இருக்குது இவனுக்கு. இவனை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நான் இங்க கீழே வந்தேன், உடனே வந்துட்டு அம்மா அம்மா பாப்பா பக்கம் நானும் வரமா நானும் வரமான்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புனவே அப்படியே என் கூட வந்துட்டான்.
பாப்பா இனிமே இங்க தானே இருப்பா.
அதையும் நான் சொல்லிட்டேன், பாப்பா இங்க தாண்டா இருப்பா, நீ சாயங்காலம் வந்து பாத்துக்கலான்னு. நான் வருவேன் வருவேன்னு ஒரே அதான் அழுக.
அவன் தான் ஜோடியா விளையாடுறதுக்கு தான் ஆள் தேடுறானே. பேசாட்டுக்கு ஒரு குட்டி தம்பியோ இல்ல குட்டி பாப்பாவோ வர வச்சிட வேண்டியதானே?
இருக்கிறதுக்கு இங்க சம்பாதிச்சு போட முடியல, இதுல இன்னொன்னு வேறயா? ஏக்கா நீங்க வேற, ஒண்ணு போதும். அட நீங்க வேற, அவனுக்கு அதெல்லாம் ஆசை கிடையாது. இவனுக்கு தேவை பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போடணும், அதுக்கு ஒரு சாக்கு, அதுக்கு இதுதான் ஒரு சாக்கு. என் குட்டி செல்லம் வந்துட்டீங்களாடி. ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, கெட்ட கண்ணு, கொல்லி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, எல்லார் கண்ணும் பட்டு போகணும். ஏக்கா குழந்தைக்கு வைக்கலாம் தானே, எதுவும் ஆயிடாதுல்ல?
எம்மாடி சும்மா லைட்டா தொட்டாப்புல வை, சரியா? ரொம்பலாம் வேண்டாம். பிஞ்சு உடம்புல சுண்ணாம்பு வேற கலந்துருக்கு, அதனால புண்ணு கிண்ணு ஆயிட போகுது. லைட்டா வச்சு விடு.
ஏ ராசாத்தி, நான் வச்சதே போதும், நீ அமைதியா நில்லு. எம்மாடி வலது காலை வச்சு உள்ள போமா.
ம் சரிங்கக்கா.
அத்தை அத்தை என்கிட்ட கொடுங்க அத்தை, நான் தூக்கிட்டு வரேன் அத்தை.
இங்கே வச்சு தூக்க வேண்டாம், உள்ள வந்து நான் தாரேன், வா உள்ள வா.
என்னக்கா புள்ள முகம் வாட்டமா இருக்கு, என்னாச்சு?
புள்ள இருந்துட்டு சொன்னா, முத முதல்ல நம்ம வீட்டு வாரிசு, நம்ம வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போவோமா அப்படின்னு கேட்டா. மாப்பிள்ளை ஒரே போடு, சும்மா திட்டு திட்டுன்னு திட்டிவிட்டாரு. எங்கள் அம்மாவே நம்மளை வேண்டான்னு ஒதுக்கிடுச்சு. இனி அவங்களுக்கு நம்ம பேரப்புள்ள வேணும்னு முக்கிய பண்ண நினைச்சாங்கன்னா அவங்க வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய்க்கலாம், இப்போதைக்கு நம்ம இங்கே போவோம்ட்டாரு.
என்னக்கா இப்படி இந்த இதுக்கெல்லாமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது? அதுவும் இல்லாம புள்ள மூஞ்சே உம்முன்னு போய் இருக்குது. குழந்தை பிறந்த உடம்பு, பச்சை உடம்புக்காரி, இப்படி எல்லாத்துக்கும் கஷ்டப்படுத்தலாமா?
நம்ம என்னத்தம்மா சொல்கிறது, அவங்களுக்குமாவது தோணணும். அவங்க நாத்தனாரும் வந்து பார்க்கல வைக்கல, அப்புறம் அவர் ஒருத்தர் தான் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாரு. அதுவே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குமா. இதுவே நமக்கு சொந்தம் பந்தம்னு இருந்தால் இன்றைக்கி நமக்கு ஒரு பேரப்புள்ள பிறந்திருக்குன்ட்டு எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. நம்ம நாதி இல்லாமல் இருக்கோம். நம்ம பிள்ளைக்காவது எல்லா சொந்த பந்தமும் வந்து நின்று எல்லாரும் பார்ப்பாங்கன்னு பார்த்தா ஆளாளுக்கு ஒவ்வொரு மூலையில் இருக்காங்க. சரி, இதுவும் கடந்து போகணும்னு போகிறதா இருக்குது. அக்கா, இதுதாக்கா நிதர்சனமான உண்மை. குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு வாங்க. குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு நாதி வந்து பார்க்காது. அப்படி வந்து பார்த்தாலும் ஒரு குழந்தை அழுகுதுன்னா கூட தூக்கி வச்சுக்கிறது கூட ஆள் இல்லாமல் இருக்கும். இதுதாக்கா வாழ்க்கை. விடுக்கா விடுங்க, நம்மளாம் இருக்கோம். நம்ம பிள்ளைய தூக்கி வச்சுக்க மாட்டோமா? நம்மளாம் பிள்ளை வளர்க்கும் போது யாரை எதிர்பார்த்தோம்? இவங்க பார்ப்பாங்க அவங்க பார்ப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டா பிள்ளைய பார்த்தோம்? நம்ம நம்மள நினச்சி தானே வளர்த்தோம். விடுங்கக்கா, நான் இருக்கேன். இந்தா நம்ம ஊர்க்காரவெல்லாம் இருக்காங்க. ஆள் ஆளுக்கு பிள்ளைய வச்சுக்கணும்னு சொன்னா வச்சுக்க போறாங்க. சொந்த பந்தம் என்னக்கா சொந்த பந்தம்? அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை விட சொந்த பந்தம் வந்து நின்ற போது அது வேணா சரிதாம்மா, அது வேணா உண்மைதான். காய்ச்சல் தலைவலி உடம்பு சரியில்லைன்னா கூட அக்கம் பக்கத்துல உள்ளவங்களை கூப்பிட்ட வரலுக்கு ஓடி வந்து பார்ப்பாங்க. இதே சொந்த பந்தம் போன போட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி வரத்துக்குள்ள என்னத்த சொல்றது. விடுங்க, நல்ல நேரத்துல எதுக்கு நான் போய் இதா பேசணும். உள்ள போங்க, நான் இந்தா இந்த ஊத்திட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. சாப்பாடு எதுவும் செஞ்சு வச்சிருக்கியா என்ன? ஆ அதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன்க்கா. ஓ சரிம்மா சரிம்மா. நான் வேற உங்க பசியோட இருப்பாங்களே, வந்து வேற சமைக்கணுமேன்னு நினச்சேன். கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலான்னு பார்த்தா பச்சை உடம்பு கறிக்கு என்னத்தை போய் கடையில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது அப்படின்னு தான் வீட்டில் சமைக்கணும்னு நினச்சேன். அதெல்லாம் நான் சமைச்சு வச்சுட்டேன்க்கா, நீங்கள் உள்ளே போங்க. ஆயிரம் சொந்தம் வந்தால் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு நல்லது கெட்டதுன்னா ஒருத்தன் வரமாட்டான்.
Sir sir
ஆ வாங்கப்பா.
சார் ஃபோன் பண்ணியிருந்தீங்க வர சொல்லி எமர்ஜென்சின்னு.
எப்பா நம்மளோட குட்டிங்களெல்லாம் ஒருத்தர் கேட்டிருக்காரு ஆஹ், ஏற்றுமதி பண்றதுக்கு. ஆனா அவர் ரொம்ப மட்டமான ரேட்டு கேட்குறாருப்பா. நம்ம கொஞ்சம் அந்த அளவுக்கு படிக்காதவங்க, நீங்க கொஞ்சம் நல்லா படிச்சவங்க, நீங்க கொஞ்சம் போய் பேசுனா கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம் சரிங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம இயற்கையான முறையில தான் வந்து அதுங்களுக்கு உணவே கொடுக்குறோம். எதுவுமே வந்துட்டு நம்ம ஆர்டிஃபிஷியலா எதுவுமே தர்றதில்ல. காலையில ஒருக்க சாயங்காலம் ஒருக்கன்னு நம்ம அதுங்களை தண்ணி ஊற்றி க்ளீன் பண்றதுல இருந்து எல்லாமே சுத்தபத்தமா பார்த்து பண்றோம். நம்ம இப்படி பண்ணும்போது ஆஹ், அதுக்கேற்ற மாதிரி விலையை கொடுத்தாதான் நமக்கு அதுல லாபம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு லாபமும் இருக்காது. அதான் நீ கொஞ்சம் போய் பேசுனா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். என்னப்பா போயிட்டு வரீங்களா?
சொல்லணுமா சார்? இதை பண்ணுடான்னு சொன்னால் நான் பண்ண போகிறேன்.
ஓகேப்பா ஓகேப்பா, ரொம்ப நன்றி. கயல் கயல்,
ஒன் வீக்காக நம்ம ஆளை பார்க்க முடியலையேன்னு நினச்சேன். இதுதான் சாக்குன்னு கூப்பிட்ட உடனே ஜீப் எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டேன். ம் இப்போயாவது பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது.
தம்பி உட்காருங்கப்பா, காஃபி தண்ணி எதுவும் சாப்பிடுவீங்க?
அது
என்ன சாப்பிடுங்கப்பா, போய் வச்சு எடுத்துட்டு வா போ.
படபடன்னு அடிக்குதே நெஞ்சு.
அப்பா கூப்பிட்டீங்க?
மாடி நான் தம்பிக்கிட்ட எல்லாமே பேசிட்டேன். நீ தம்பி கூட துணைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எனக்கும் உங்க அம்மாவுக்கும் வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு.
அப்பா நான் எதுக்குப்பா?
என்னங்க, அப்பாவுக்கு அப்புறம் மொத்த தொழிலையும் நீங்க தான் பார்க்க போறீங்க. எல்லாத்தையும் கத்துக்கணும்ல. அப்பா சொல்றது சரிதானே?
ம் அப்புறம் எனக்கு அப்புறம் நீ தான் எல்லாமே பார்த்துக்கணும். எங்கெங்க நெளிவு சுழிவுகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீ கத்துக்கிட்டா தானே உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வருங்காலத்துல நீ யாரையும் எதிர்பார்க்காம இருக்கலாம். அதுக்காக தான் சொல்றேன், தம்பியோட போயிட்டு வந்துரு. என்னதான் வந்து தம்பி பேசினாலும் நம்மள ஒரு ஆள் அங்க இருக்கணும்ல.
ஆமாங்க ஆமாங்க, இருக்கணும் இருக்கணும். அதுவும் உங்களை மாதிரி ஒரு ஆள் கண்டிப்பா இருக்கணும்.
சரிப்பா.
சரி, வாங்க போவோம்.
அப்பா காஃபி வச்சுட்டாங்க, குடிச்சிட்டு போவீங்க.
சார் வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்கார மாதிரி ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல நிற்க மாட்டேன். போகிற வழியில நாங்கள் குடிச்சிட்டு போகிறோம். மேடம் போவோமா மேடம்?
ம் ஓகே.
எஸ், எப்படியாவது இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம மனசில் உள்ளதெல்லாம் சொல்லிடலாம். ம், கிடைக்குதான்னு பார்ப்போம்.
தம்பி
அவங்க கிளம்பிட்டாங்க,
வச்ச எடுத்து வரதுக்குள்ளையா?
மணி ஆயிடுச்சுன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
சரி, இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் வெளியே போறதுக்கு எதுவுமே இல்லை. எதுக்கு கையில் அனுப்பி விட்டீங்க? நீங்களே போயிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. இப்போ உனக்கு நான் சொல்லி புரிய வைக்க முடியாது, சரியா? இதை குடு, நானே குடிச்சுக்கிறேன்.
என்ன நடக்குது ஒன்றும் புரியல.